Hello hello, என்னடி நோத்தா?
hello hello, என்னடா ஓத்தா?
ஏய், மரியாதையா பேசு.
நீ மரியாதை பேசு முதல்ல. ஓத்தா மைன்னு வாடி, உனக்கு இன்னைக்கு தான்.
தரணி,
நேத்து யார் வந்ததா? ஓத்தா அவங்களோட சிசிய பிள்ளை வந்தது. இன்னைக்கு வாத்தியார் வந்திருக்காரா? சரி சரி.
இங்க பாரு, நான் யாரையும் பெண்களை வந்து கண்களை மதிக்கிறேன் வருவேன்.
நானும் ஆண்களை நாட்டின் தூண்களை மதிக்கிறவ.
ஏ ஓத்தா, ஏ
அப்பா உருட்டெல்லாம் வேற என்கிட்ட வச்சுக்கேன், மூணு எத்து கையில கொடுத்துருவேன். ஒழுக்கமா பேசிக்க.
மூணு அத்து கீழே ஓட்டாத, உன் வாயில வச்சுக்க.
ஏன் உன் வாயில வச்சு திரிஞ்சா மூஞ்சி மொசரையும் பாரு.
இங்க பாரு, இங்க இருக்கிறது தாய் குலங்கள்.
ஆமா,
மரியாதையா பேசாம நான் வந்திருக்கேன்.
நானும் தப்பா எதுவுமே பேசலையே.
இல்லைன்னு வச்சுக்க.
அப்புறம் ஓத்தாங்கிற உம்மாங்கிற எங்க ஆத்தால நீ முன்ன கூட பாத்திருப்பீங்களா?
இங்க வேற நான்
உன் வாயை புடிச்சு கிழிச்சு புடிய முத்துவேலு.
ஏ என் பேரை சொல்ற அளவுக்கு இரு, என் பேரை சொல்றதுக்கு நீ ஆளாயிட்டியா?
ஏ பேர் சொல்றதுக்கான பேர் வச்சிருக்கீங்க. ஏன் இப்ப ஏன் இரியா முதல்ல இந்த இடத்துல போனா வாடான்னு கூப்பிடுவா, நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல.
இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
என்ன தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்?
யாரோடையும் வம்புக்கு போக மாட்டேன். ஆனா வந்தாச்சு, ஓத்த 60 வயசு கிழவியா இருந்தாலும் சரி, விடிய விடிய அமுகிட்டு கூட கிடப்ப விட்டுட்டு போக மாட்டேன்.
சரி, ஒரு விஷயம் கேளுங்க, நானும் மீன் சண்டைக்கு போக மாட்டேன். ஓத்தா குண்டா சட்டி பையனை 90 வயசு கேளுக்காக தூக்கி போட்டு செய்யாம நானும் போக மாட்டேன்.
பாப்பா
பேசி எனக்கு பேசி எடுத்த பிச்சை கொண்டு போய் பாத்துருவோம்.
யாரு
யாரும் மோருன்ட்டு பேசியா முதல்ல.
தரணே, இன்னும் உனக்கு தெரியல, முத்துவோடைய ஒரு முகத்தை நீ பார்த்திருக்க, இன்னும் திருமுகத்தை நீ பார்க்கலேன்னு நான் நினைக்கிறேன்.
அடப்பை போடியா. என்ன தெரியணும்? சரி, ஏன் காட்ட என்ன பண்ண போறேன்னு தெரியாம தான் கேக்குறேன்.
பார்த்துட்டேன்னு வச்சுக்க.
ஏன் உன் திருப்பத்தை தான் காட்டி பாரு பாப்பா.
யாரு இன்னைக்கு திருமுகத்தை காமிக்காம நான் போக மாட்டேன்.
இங்க பாருங்க, மித்த டான்சரை பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது சரியா? இந்த சும்மா இந்த வெத்து ஓட்டு ஓ வீர ஓட்டுல ஒண்ணுமே தெரியாம வந்து நிக்கும் பாரு. சொல்லுங்க முத்துவேல் அண்ணா அவர்களே.
இன்னொன்னு,
என்ன ஒண்ணுன்னு?
எதனால வளவளன்னு பேசுற பொம்பளை எனக்கு பிடிக்காது, சரியா?
சரி.
ஏன்னா என் கூட பிறந்தது ஒரு பெண்ணு, என்னை பெத்து எடுத்தது ஒரு பெண்ணு, நான் கட்டிக்கிட்டது ஒரு பொண்ணு, அப்படின்னு போனா போதுன்னு அவனை உள்ள விட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி. இல்ல என்ன பண்ணுவீங்க?
இல்லைன்னு வச்சுக்க.
என்னையா பண்ணுவ?
ஏ
ஓ மிரட்டல உருட்டலாம் உங்க பாரு, தரணி வர்றதுன்னு தெரிஞ்சா சுருட்டி பேக்கில வச்சுட்டு வந்திருக்கணும்.
தரணி,
என்கிட்ட மிரட்டிக்கிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்கோ, வாயை பிடிச்சு கிழிச்சு தச்சிருவேன்.
ஆத்தா ஆத்தா தரணி, உன்னைய மாதிரி எத்தனை பெண்மணியை நான் பார்த்திருப்பேன்.
சொல்லுங்க முத்துவேலு. நானும் உன்னைய மாதிரி எத்தனை ஆண்மக்களை பார்த்திருப்பேன்.
கை விடுறா.
Thank you so much.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு? ஒரு ஆளுக்கு எவ்வளவுமா?
என்னது உன்னைய மாதிரி எத்தனை பப்புனை பார்த்துட்டு வந்திருப்பேன்னு சொன்னேன்.
ஒரு ஆளுக்கு அப்படி சொல்லு.
இப்படி பேசுறேன்னா நானும் டபுள் மீனிங்ல பேசுவேன்.
நான் எத்தனை இல்ல எத்தனை ஏ இங்க பாரு,
அப்புறம் ஊர்க்காரங்க எதுவும் சொல்லிடக்கூடாது, பாத்துக்க. என்ன இங்க பாரு உங்க பாரு போயா அங்கிட்டு. இல்ல கேக்குறேன், எங்க மம்பளுக்கு இருக்கிற வருவீங்களா?
போனாங்கடி நீ வீம்பு.
ஏன் இரியா பேச விட்டு பேசணும். ஊரை பேசுன அரைஞ்ச விடு செகுல் பேந்துரும். ஆளும் மண்டையும் மூஞ்சி பேக்கத்தை விட்டாரு.
சரி போனா போது, நான் பேசாம இருந்து பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி ரொம்ப பேசுறீ என்ன?
ஏன் நீ பேசுறீங்க, நாங்க பேசக்கூடாதோ?
இங்க பாரு, வேணாம் வேணாம்.
இந்த பாரு வேணாம். என்ன மஸ்த புடுங்க போறியா?
நீ என்ன கிழிக்க போறியா?
நீ நக்க போறியா?
ஏய்
போடா வெண்ண.
அப்படி போடா வெண்ணையா?
அண்ணே, உன்னைய பார்த்து அந்த கேள்வி கடிச்சனே.
விடப்பா.
உன்னை என்ன கேள்வி கடிச்சு?
என்ன கேள்வி?
என்ன கேள்வி கடிச்சுப்ப?
போடா வெண்ணைன்னு.
அதுக்கு அது கூட பரவாயில்லையே.
நக்கவா வந்து
நீ வெண்ணதானே, உன்னைய போய் நக்க கூப்பிட்டுச்சாடா.
அதுதான் நல்லது.
அதாவது நான் நக்குறேன்னு சொன்னேன்ல, தப்பா நினைக்க கூடாது.
இங்க அதான் நல்லதா?
உண்ணல் பருகல் நக்கன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க.
என்ன தெரிஞ்சுக்கணும்?
போடா நக்கின்னு பாரு. உண்மையிலே நான் வரையில நக்கி எடுத்தே வந்தேன்.
அதுதான் சொல்றேன், தேன் ஊத்துனே எப்படி நக்குவீங்க?
கையில ஊத்திட்டு நக்கணும்.
அதைத்தான் நான் அப்பதான் சொன்னேன். தப்பா எதுவும் சொன்னேன்னு ஏன்னு நீங்க வேற.
இன்னொன்னு இன்னொன்னு ஊத்தி நக்குவோம் தெரியுமா?
என்ன அது?
பஞ்சாமிர்தம் எதுல ஊத்துவீங்க?
கையில ஊத்தி தான் நக்குவாங்க.
நீ நக்குனில.
நீ நக்குனியா?
ரெண்டு பேரும் நக்கி எடுத்தே வந்திருக்கோம்.
ஆமா, நான் போய் பழனி பஞ்சாமிர்தம் பண்ணி திருச்செந்தூர்ல போய் நக்கிட்டு வந்தேன்.
அப்ப ஏய், இப்ப சொன்னது
ஏய் பொய் சொல்லாத. ஏய்
உண்மைக்குனே.
இரு இரு, இப்ப சொன்னது எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
ஏன்னா திருச்செந்தூரை பத்தி சொன்னவாரு. திருச்செந்தூர் இங்க மகா கும்பாபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குது. இந்த ஒரு வாரமா விழா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, நடந்துட்டு.
அதனால ஞாபகப்படுத்துறதுக்கு நன்றி.
நன்றி.
பரவாயில்ல, நீங்க ரொம்ப பேசுறீங்க.
நீங்க ரொம்ப பேசுறீங்க.
அடிச்சு ஆப்பால் படுபடுவீங்க, குத்து குத்து சொல்லி உட்கார வச்சிட்டு போயிருவீங்க.
புட்டிச்சு புட்ட வச்சுட்டு போயிருவேன். நான் குத்து குத்து ஒருத்தி பாவடைக்கு அம்மி கூட்டு போயிருவேன் பாத்துக்க.
ஏறிக்கிட்டு முடிச்சா நாலு செத்து போயிருவேன்.
நான் ஏறிக்கிட்டு நீ தூக்கு போட்டு செத்து போவ.
இன்னைக்கு குடுக்கிற உடல குன்னக்காவடிக்கு அன்னக்காவடி எடுத்து போயிருவேன்.
இன்னைக்கு குடுக்குற கூட உன் குடும்பமே குண்ண குடிக்கதான் எடுத்துரு பாத்துக்க.
இன்னைக்கு போடுற வாட்டில உன் பாவட
இன்னைக்கு போற போற உன் சட்டி ட்ருன்னு கிழிஞ்சிரும் பாத்துக்க.
இந்த வந்துட்டாருங்க, இப்ப சித்தப்பா வந்துட்டாங்க.
இருக்கோ தெரியல.
கிளியும் போல என்ன
எல்லாம் உனக்கு போடுறதுக்கு தான்.
முன்னாடி போட
இங்கே டான்சர் நடித்துக் கொண்டிருக்கும் நமது தமிழ் பாடி அருகாமையில் ஒத்தவிட்டை சேர்ந்த தரணிஸ்ரீ அவர்களுக்கு நமது கிராம சுவாக பொன்னாடப்படுத்த கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
கிளி துண்டு பாப்போம்.
யார் யார் துண்டு என்ன அப்புறம் முண்டமா?
இனிமே நானும் துண்டை கட்டி குடி. ஆமா, மரியாதை.
ஹலோ, எனக்கெல்லாம் பொன்னாடி போற்றி கௌரவப்படுத்திய ஊர் பெரியவர்களுக்கும்
அப்படி சொல்லக்கூடாது, நல்லா கொண்டாட்டி சொல்லணும்.
எனக்கு அந்த மாதிரி எல்லாம் வராது.
நான் சொல்ற மாதிரி, நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன்.
சொல்லிக்குடியா ரொமான்ஸ்.
ஆ சொல்லு. ஆ
ஏய் இது என்னடா கெடா இதுக்கு தர மாதிரி இருக்குது.
எனக்கெல்லாம் பொன்னாடி போற்றி கௌரவப்படுத்திய ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இவ்வூர்
ஏய் ஒழுங்கா அடி எனக்கு கண்டால் பண்ண என்ன சொல்றீங்க?
ஏடி கண்டாலி மலை
அவனை எதுல அடிக்கிற?
150 ரூபா துண்டு ஓட்டுருக்காக என்ன சொல்ற?
என்ன சொல்றீன்னா
நான் சொல்ற மாதிரி சொல்லி கொண்டாடணுமாமா.
நைவா
எனக்கு அது வராது.
நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் அப்படியே அப்படியே உற்சாகமா இருக்கணும்.
அது எனக்கு வராதுங்க.
இந்த நாடகமும் உற்சாகமா நம்ம இளைஞர்கள்லாம் வச்சிருக்காங்கன்னா அப்படியே நல்லா
ஏய் அவர் சொல்ல சொல்ல சொல்லுவா.
சரி சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ ஆ
என்னடா அந்த பிள்ளைய விட நீ ஓவரா கொண்டுட்ட சொல்லி சொல்லடா தாயிலி.
சொல்லியா முதல்ல.
ஒரு அறதான். இப்ப நல்லா சொல்லு.
நீங்க சொல்ற மாதிரி தானே நான் சொல்றேன். தப்பா நான் சொல்றேனா?
இப்ப சொல்லு. என்னை பாரு முதல்ல.
ஆ சரி.
ஆ
ஆ
அப்படி சொல்றேன். ஆ எனக்கு பொன்னாட ஒருத்தி கௌரவப்படுத்தியே எனது
ஆ எனக்கு பொன்னாடு போற்றி கௌரவப்படுத்திய எனது
நீ அவளை சொல்ற இல்ல,
ஆ.
ஆ
குளிக்க போல மாதிரி பொத்திட்டு தர்றா அவரு.
ஏன்னா இல்ல கூது அடிக்கும் போல இருக்குது.
மேல போட்டிருக்கீங்க இல்ல, மேல தானே போடணும் பொன்னாடிய.
ஆமா, இன்னும் எடுத்துரு போதும். ஒரு தடவை போட்டா போதும்.
எனக்கெல்லாம் பொன்னாடி போற்றி கௌரவப்படுத்திய ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இவ்வூர் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி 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 அந்த வணக்கம்.
எங்க எங்களது மாமா. நன்றி நன்றியா. நீங்க ரெண்டு பேர் தான் கை தட்டிட்டு கிடக்கீங்க, என்னான்னு தெரியல. அதுக்கு பூரா சும்மா கிடக்குங்க. ரெண்டு ஆளுத்தான் கை தட்டி இருக்கட்டும் போதும். உள்ளதை வச்சுக்கிட்டு நல்லதை செய்வான். அதனால உங்க ஊருது
அதனால என்னது ஊர்து?
நன்றி பங்காளி. ப்ரோ, நல்லா நல்லா ஓங்கி கை தட்டுங்க ப்ரோ.
வாடா ஏய் விடாதீங்க அந்த பிள்ளைய.
சார், இப்ப உங்களுடைய பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்னம்மா?
உன் பேர் என்னையா?
கேட்டா பதில் சொல்லணும்.
ஏன் நீ கேட்ட சொல்ல எனக்கு அவசியமா?
யாரு?
யாரு போறன்ட்டு அப்படி ஒண்ணு சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
நான் கேட்டா சொல்லணும். யாரு?
அப்படி அடிமா,
சொன்ன உடனே கேட்டு இங்க பாரு, கையை ஓங்கினா அப்புறம் நான் பெட்டியை தூக்கி
அடி அடி.
பெட்டியை தூக்கி அடிச்சு விடுவியா?
மைக்கு தூக்கி ஒரே போடு, மண்டை உடஞ்சு போய் வந்து.
பெட்டியெல்லாம் நீ உன்னால தூக்க முடியுமா?
ஏன்
என் மச்சான் ஒரு ஆள் தூக்குனார் இன்னைக்கு தெரியுமா?
அவங்க ஸ்ட்ரென்த் இருக்க தூக்குறாங்க.
அது சென்த் இருக்கு,
ஸ்ட்ரென்த்து அப்படின்னா எனர்ஜி இருக்க தூக்குறாங்கன்னு அர்த்தம்.
என்னட்டு எனர்ஜி இருக்கு.
என்ன எனர்ஜி இருக்கு?
இதைய
ஏன் அப்படியே கூட மனுஷன் நீங்க தூக்கிட்டு வரணும் தானே?
யாரு? நான் அதை தூக்க மாட்டேன்.
ஏன்
அவர் பெட்டியை தூக்குனாராக்கும், நான் குட்டியை தூக்குவேன்.
நீங்க உன் குட்டிய மஸ்த தூக்கி மஸ்த புடுங்கண்ணா போயா அங்கிட்டு.
அந்த வேலை நீ பாக்குறியா?
இல்ல கேக்குற, நீ பேரு சொல்லி நீ கேட்டு நான் சொல்லணும் அவசியம் கிடையாது.
யாரு?
நீ அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது.
நான் கேட்டா சொல்லித்தே ஆகணும்.
நான் அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது.
ஏய் சொல்லலாம், மத்தாள் சொல்ல முடியாது, நீ சொல்லலாம்.
சொல்ல முடியாது.
என்கிட்ட நீ சொல்லித்தே ஆகணும்.
இல்ல நான் கேக்குறேன், வேல்ல இருந்து வரும்போது எல்லாம் நல்லா தானே வரீங்க?
ஆமா,
இங்க வந்தாப்புல ரெண்டு கொம்பு ஒரு வால் முளைச்சிருமா?
அது என்ன அது என்னான்னு தெரியல.
வாயை கிளிய கிளிய வாச்சிங்களே துருச்சிலே தெரியும்.
இந்த மேடைக்கு வந்துட்டாலுமே முத வரையில வேன்ல வரையில நல்லா தான் இருக்கு.
வந்துட்டா?
ஆனா அந்த மேடைக்கு ஏறிட்டாச்சுன்னு வச்சுக்குவேன், இந்த மாடு ஜலங்க இது மாடை பார்த்திருக்கியா? இப்ப காளை மாட்டுக்கு எது அழகு?
காளை மாட்டுக்கு எது இல்லைங்கன்னா அதனுடைய முதுகுலோட இது இருக்கும் பாத்தீங்களா? அது என்ன பேர் எப்படி சொல்லுவாங்க?
அது பேரா திப்பு
இந்த முதுகுல இருக்குல்ல திமிலா?
இதுவே தெரியாம தெரிஞ்சிருக்க.
திமிழ் திமிழ்.
திமில் தான் அழகு.
திமில் அது எத்த தண்டி இருக்கும்?
அது பெருசா இருக்கும்.
அதே மாதிரிதான் நானு இன்னைக்கு இந்த திமிலை பிடிச்ச அடக்கலையாக்கம். நான் இன்னைக்கு இந்த ஆம்பளவே கிடையாது.
நான் உன் மசத்தை பிடிச்ச அறுக்கலைனாக்கும் நான் தரணியே கிடையாது.
என்ன வந்ததுல மசுறு மசுராத்த சொல்லிட்டு இருக்கிற.
பின்ன
சரி, இப்ப நான் கேக்குறேன், இப்ப ஆண் மயில் அழகா பெண் மயில் அழகா?
கேளுங்க. ஆண்மை தான் நாங்க அழகு.
எதை வச்சு?
எதை வச்சுன்னா அது ஒரு தோகை பார்த்துருக்கீங்களா? அது விரிச்சு ஆடும்போது அழகா இருக்கும்.
இப்ப ஆண்மான அழகா பெண்மான அழகா?
ஆண்மான் தான் அழகு.
ஆண்மானது அழகு. அதே மாதிரி காளமாடு அழகா பெண் மாடு அழகா?
காளை மாடு தாங்க அழகு.
இப்ப ஆம்பளை அழகா பெண்கள் அழகா?
பெண்கள் தான் அழகு.
இப்ப இத்தனையும் ஆம்பளை அழகுன்னு சொன்னீங்களே, இப்ப நான் கேக்குறேன், இப்ப சேவல் அழகா கோழி அழகா?
கேளுங்க. சேவல் தான் அழகு.
சேவல் தான். அத்தனைக்கும் என்ன சேவலுக்கு என்ன இருக்கு?
அது என்ன இருக்குன்னா கொண்டை இருக்குல்ல.
கொண்ட கொண்ட
அது கொண்டே பார்த்த பூவு.
ஆமா.
நீங்களும் பூ வைக்கிறீங்க.
ஆமா.
அந்த இதுக்கும் பூ இருக்கு.
இருக்கு.
இருந்தாலும் இன்னைக்கு இந்த பூவை நான் மோந்து பார்க்காம நான் போகவே முடியாது.
இருந்தாலும் நானே விடுற மாதிரி தெரியல.
அதுக்குத்தான் நானும் வச்சிருக்கேன் பாரு.
நீ மோந்து பாக்க விட்டாதான் நீங்க மோந்து பாப்பீங்க.
அதுக்குத்தான் இன்னொன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
இன்னொன்னு சொன்னா என்ன சொன்னாங்க?
என்ன?
சிவன் இல்லையே சக்தி இல்லை.
சக்தியிலேயே சிவன் இருக்காங்க.
சிவன் தான் உயர்ந்தவன்.
சக்தி தான் உயர்ந்தவள்.
சிவனுக்கு இந்த சக்தி அடிமை.
யார் சொன்னது?
நான் சொல்றேன்.
சக்திக்கு தான் சிவன் அடிமை.
என்னைக்கு ஆம்பளை தான் பெருசு, என்னைக்கு ஆம்பளை தான் மேல, நாங்க தான் மேல, ஆம்பளை மேல, நான் தான் மேல, நிப்பாட்டி விடு.
என்னைக்கு பொம்பளை தான் பெருசு, என்னைக்கு பொம்பளை தான் மேல, நான் பெண்கள் தான் மேல, இப்ப பெண்கள் தான் மேல, பொம்பளை தான் மேல.
யாரு மேல கிடந்தா என்ன? என்கிட்ட சோழி முடிஞ்ச சரித்தேன். இதுக்கு போய் ஏன் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும்? நீ மேல நான் மேல அப்படின்னு.
எதையா சொல்ற நீ?
ஆனா நீயே மேல கிடந்து போ, ஒன்னும் பிரச்சனையே இல்லை.
யோ என்ன?
ஆனா இன்னொன்னு, நீ கொடுத்து வச்சவ உன் புருஷனுக்கு வேலை இல்லாம.
ஏங்க? ஆமா, நான் தூக்கி போட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன்ல. ஆளை பாரு, போயா முதல்ல அங்கிட்டு.
ஏய் மார்க்கெட் உயர்ந்த உள்ள.
ஆனா இன்னொன்னு, மார்க்கெட்டுக்கு உயர்ந்தவ நீ ஒரு ஆளுத்த.
இல்லைங்க, அப்படி வேலையெல்லாம் அவங்க அவர் பாக்குற வேலையில நானே செஞ்சிருவேன்னு சொல்றேன்.
சரி இருக்கட்டும்.
தப்பா நினைக்காதீங்க.
நீங்க யாருங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
இந்த இடத்துல ஆடி பருவ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
இளநீ வியாபாரம்.
போய் சொன்னேன்னா
நான்
ஏய் நெல்லிக்காய் மாதிரி வச்சிருக்கு.
சீசனுக்கு தக்கன வியாபாரம் விற்கணும்.
இல்லைங்க, சத்தியமா சொல்றேன். நான் என்னை பார்த்து எனக்கு கொய்யாக்கா வியாபாரம் பார்க்கிற மாதிரி தெரியுதா? நாங்க எங்க தோட்டத்துல பெரிய தோப்பே வச்சிருக்கோம். ஆத்தாடிங்கம்மா. தெரியும் தானே. அப்புறம் வாயில என்ன வச்சிருக்கோம் சொல்லுங்க.
நீ அவரை விடுமா, இப்ப என்கிட்ட கேளு. என்ன உன்னை என்ன வியாபாரம் பாக்குற?
இளநீ வியாபாரம் எப்படி நம்புறதுன்னா, வாங்க உள்ள வச்சிருக்கேன், வேணா வெட்டி தரேன்.
எப்படி நம்புறது? நான் பார்த்திருக்கேன் உங்க தோட்டம்.
உங்களுக்கு ஸ்டார் போட்டு கொடுப்பேன், இல்லைன்னா வாயை வச்சு குடிக்கிறீங்கன்னா வாயை வச்சு குடிச்சிட்டு போங்க.
ஆத்தாடி இப்ப முன்ன மாதிரி எல்லாம் வாய் வச்சு குடிக்கிற சொல்லல, புண்ணாய் போயிருது.
ஏங்க புண்ணாயிருச்சு?
ஏமா உங்க என்ன வியாபாரம் சொன்னீங்க?
இளநீ வியாபாரம்.
உங்களது இளநீ வியாபாரம். ஏமா நானும் இளநீ எத்தனையோ இளநியை பார்த்திருக்கேன்.
சரி.
ஆனா இன்னைக்கு இளநீ வியாபாரம் இன்னைக்கு தாண்டா பார்த்திருக்கேன். ஆனா
ஏய் தம்பி, இப்படியே சிரிச்சு சிரிச்சு ஏமாந்துவாடா. குறும்பியா இருந்தாலும் தோப்புடா, குறும்பியா இருந்தா.
அப்படித்தான் ஏமாந்து போனே. என் மச்சானுக்கு தெரியும் ஏமாந்தது. ஏமா உங்க வியாபாரம் இளநீ வியாபாரம்ன்றீங்கல்ல, உங்களது பச்சை இளநியா?
சொல்லுங்க. ஆமா.
அதுல போனது தானே ரெண்டு உருக்கம்.
பச்சை இளநியா இல்ல செவ்வ இளநியா?
செவ்வழனிங்க.
ஏமா இந்த செவ்வ இளநீ ஒரு இளநீ என்ன ரேட்டு?
ஆமா, 100 ரூபா.
ஏ போ.
ஏன்னா இவ்வளவு சீப்பா இருக்கு
ஏங்க வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சுல, சீப்பா இருக்கா?
ஆமா, அன்னைக்கெல்லாம் 5 ரூபாய்க்கு கொடுத்த நீதான்.
அவ்வளவுதான். 5 ரூபாய்க்கு யாரு கொடுத்தது?
தம்பி.
நானும் 5 ரூபாய் கொடுக்கல, ஒப்ப முடியா?
நீனாலும் பரவாயில்ல, ஓஜியா வச்சுட்டு
அப்படியா?
அது வாடலா இருக்கு, வாடலா இருக்கு.
அப்படியா?
அத சொல்லுங்க, அதுல வாடதா இருக்கும். இது பிரஸ் பீஸ் இருக்கும்.
ஏய், நீ பார்த்தது பூரா வாடலா பார்த்திருப்ப.
இப்ப பூரா கொழு கொழுன்னு பாத்திருக்கேன்.
யாரு பாத்திருக்கீங்க?
இப்ப பூரா கொழு கொழுன்னு. அதனால உங்க இளநீ எவ்வளவு சொன்னீங்க?
என்னங்க?
உங்க இளநீ என்ன சொன்னீங்க?
100 ரூபா.
100 ரூபா. நான் 150 ரூபா கூட தர்றேன். சில இளநீ எல்லாம் பார்த்து பார்த்து ஏமாந்து போனேன்.
சரி.
ஆனா இன்னைக்கு இந்த இளநிக்கு 100 ரூபா கொடுத்து நான் புடிச்சு ஒரு தடவை குலுக்கி பார்ப்பேன்.
ஐயோ, அப்பெல்லாம் முடியாதுங்க. இப்ப என்ன நீங்க குடிக்கிறேன்னு சொல்லுங்க, வெட்டி தரேன், வாய் வச்சு தரேன், இல்ல வாய் வச்சு குடிங்க, இல்லைன்னா சாறு போட்டு குடிங்க.
ஆமா ஆமா, ஏன் சொல்றேன்னு கேளு.
ஏன்
இளநீ இளநீட்டு அது காயா கொடுத்துட்டு போயிருது.
இல்ல அப்படிலாம் இல்ல.
ஆமா,
ஏன்னா
இது வரைக்கும் பார்த்து இழந்ததுக்கு பூரா தண்ணி தான் அடிச்சிருக்கேன். நீ பார்த்து இழந்துச்சுன்னா மருந்து தான் குடிக்கணும்.
ஒன்லி நோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா.
இங்க வாங்க, என்னைய கேக்குறீங்களா?
அதனால
நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒரு வியாபாரி.
என்ன வியாபாரி?
வாழைப்பழம்
வாழைப்பழம் பலானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாழைப்பழம்
பலானா வாழைப்பழம்
வாழைப்பழம் ஏ வாழைப்பழம்
வாழைப்பழம் என்னைய எதுக்கு கூப்பிடுறீங்க?
இல்ல வாழைப்பழம்மா.
அப்படி சொல்றீங்களா?
உங்கது இளநீ. உங்கது என்ன ரேட்டு சொன்னீங்க?
100 ரூபா.
100 ரூபா.
உங்கது?
உங்க பழத்தை காமிப்பீங்க, உங்க இளநியை காமிப்பீங்களா?
வாங்க உள்ள வச்சுக்க காமிக்கிறேன்.
வெளியில காமிக்கணும் மக்களுக்கு.
இல்ல நீங்க வாங்குறேன்னு சொல்லுங்க, நான் அப்பதான் எடுத்து காட்டுறேன்.
ஐயா ஐயா, காசு ஓட்டு வாங்குற ஏமாந்துட கூடாது.
ஆமா, அப்புறம் சும்மா அழைச்சிக்கிட்டு நாளைக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு வந்தோம்னா, ஏப்பா நீ அந்த இளநியை பார்த்து வாங்கினேன்னு கேட்டு போடுவாங்க நம்ம இளைஞர்கள்லாம்.
குளிக்கு பார்த்து
அதே மாதிரி பெரியவங்களும் கேட்டு போடுவாங்க.
சரி.
இப்போ வந்து பஞ்சாயத்துக்கு வந்திருக்குன்னு கேட்டு போடுவாங்க. அதனால நீ இளநியை காமி, நான் 100 ரூபா தர்றேன்.
நீங்க
ஆனா இன்னொன்னு, நான் வியாபாரம் விற்கிறேன் பத்தியா, வாழைப்பழ வியாபாரம்.
ஆமா.
நான் யார்ட்டையும் காசு வாங்க மாட்டேன்.
பின்ன
நாம எல்லாத்துக்கும் ஃப்ரீ தான், ஓசி தான்.
ஃப்ரீயா? இங்க யாராவது ஓசில கொடுப்பாங்களா?
இப்படி இரு,
அண்ணே ஓசி சரிண்ணே, என்னென்ன பழம் கொண்டு வந்தீங்க?
அப்படியே ஓசியா கொடுத்துட்டு இப்படி ஓஞ்சி போய் கிடக்குறேன். அதனால இப்ப நீங்க உங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும்?
எனக்கு அதுல அந்த செவ்வாழை பழம்னு இருக்குல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதான் இத்த தண்டில இருக்கும்.
இல்ல அது ரொம்ப உடம்புக்கு நல்லது.
இல்லம்மா, பழத்திலே 6 வகை பழம் இருக்கு.
என்னென்ன?
ஒன்னு நேந்திரம் பழம், இன்னொன்னு செவ்வாழை, இன்னொன்னு முப்பட்டை, இன்னொன்னு லஸ்தாளி, இன்னொன்னு மலைப்பழம், இன்னொன்னு இருக்குது பச்சைப்பழம், அதுக்கடுத்து இன்னொரு இருக்குது, அதுதான் பூவம்பழம்.
சரி. என்னது? பச்சை பழம். என்னதுங்க? அது இப்படி கூட இருக்காது, நல்லா இருக்காது.
ஏய், அவன் போத விட்டு கேட்டுப்பாரு,
ஏன் அது குட்டியா இருக்கு, நல்லா இருக்காதுங்க.
அவ்வளவு டேஸ்டா இருக்குமா, தித்திப்பா இருக்கும். நீ பழத்தை காமிச்சியா?
எனக்கு அந்த பழம்லாம் வேணாம், எனக்கு செவ்வாழை பழம் இருந்தா கொடுங்களேன், எனக்கு இடத்த காலி பண்ணுங்க.
நம்மது முப்பட்டை, ஆனா உன்கிட்ட இருக்கிறது சப்பட்டை.
சரி.
அதனால என் பழத்தை நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்ட, நான் காமிக்காம இருப்பேனா?
அதனால காட்டுறீங்களா? நீங்க காட்டுங்க.
கையை கொடு, லேசா இதை புடி.
யா குட்டி எதுக்கு எப்படி சொல்ற?
இல்லம்மா, இங்க வா.
அவர் ரேட்டு பேசுறாருமா.
ரொக்கம் இருக்கான்னு பார்க்கணும்ல.
அது இருக்கான
லேசா காம்பை பிடி, காம்பை பிடித்து.
யோ
எப்ப வாழைப்பழத்துல காம்பு இருக்கும்ல,
ஓ, அத சொல்றீங்களா?
முட்டா பைய காம்பு முன்னாடி இருக்கு.
லேசா பிடி. பையா உள்ள பழுக்க வச்சதுமா அது.
இரியா முதல்ல எடுக்கிறேன்.
லேசா லேசா உருவு உருவு பையா உருவு.
இரியா.
கொண்டாளி மலை, அவசரப்படாத. கல் பெரிய, நீ ரொம்ப அவசரப்படுறீங்க.
சரி வாங்க 16 மாடு.
எந்த வாழைப்பழமா இருந்தாலும் எடுத்து லபக்குன்னு நிக்கத்தான் பாக்குறேன்.
ஆமா, எடுத்தது லவக்குன்னு வாயில வைக்கணுன்ற.
எனக்கு எடுத்த உடனே சாப்பிட்டா தான் பிடிக்கும்.
அவன் மெதுவா உரிச்சு
பைய லேசா உரிச்சு கிரிச்சு வாயில வச்சு.
இப்ப நான் எடுக்கவா என்ன?
முத்தம் கொடுத்து
உருவு உருவு. 3 தடவைனாலும் இப்படி இப்படி நடிப்ப கள்ளி.
இது என்ன பழம்?
எப்படி இருக்கு?
இது என்ன பழம்?
நம்ம பழம்
இதாம்மா நம்ம பழம்,
நான் கேட்டது செவ்வாழை பழம் தான் கேட்டேன். இது நல்லாவே இருக்காது. போயா முதல்ல.
இதாம்மா நாட்டுப்பழம், நாட்டுப்பழம்.
என்ன இருந்தது உன் பழம்.
ஐயா பெட்டிக்காரு,
யாரை பார்த்தாலும் உன் பழம் தெருலதான் கிடக்கு.
விடியா கிடந்துட்டு போதிய நல்லது. அப்படி தெருவில் எடுக்கிறதாங்க நல்லது. அதனால உங்களை பார்க்கல.
என்ன பார்க்கையில
நீங்க யாருங்க? நாம நீ வியாபாரி, நான் வியாபாரி. ஆடி பாடி வியாபாரத்தை விற்கலாமா?
பார்க்கலாங்க.
அப்ப வியாபாரத்தை சொல்லிடலாமா? பெட்டிக்காரரு, ஆடி ரோட்டோர
இவரோ சாப்பு சீனக்காரி.
தரணி எந்த போடு போட்டாலுமே
அடி தரணி நீ எந்த போடு போட்டாலுமே.
நல்லொரு முத்தோடு ஒன்றை ஏறெடுத்து பார்ப்பதில்லை. நானே.